டிஸ்டர்ப் பண்ணிதான் நேராக டிரெக்டர் வயசு தான் அடுத்து போனேன் ஸோ நான் போய் கேட்டேன் இது சம்மந்தமாக உங்களுக்கு பதில் தர இயலுமோ இல்லை நான் பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது இல்லை உமாக்க சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் உண்மை மாதிரி ஆயிரம் எம்பி மாற கண்டிருக்கிறேன் ஆயிரம் மினிஸ்டர் மேல் இப்போ இப்போ இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் என்ன பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் வணக்கம் எப்படி இருக்கீங்க

ஸோ வெரி சாரி டாக்டர் சத்யமூர்த்தி அங்கேதான் நாங்கள் ஒர்க் பண்ணாங்க இது போகல எஸ்எல்எம்ஸ் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல்களில் என் டைம் போகலாம் செகண்ட் திங் இஸ் ஐ ஹாவ் ஸ்பெஷல் இம்யூனிட்டி டு எனி கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் எஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் ஸ்ரீலங்கா ஸோ நான் உண்மையாக வேண்டிய போனது ஏனென்றால் அந்த ஒரு நூற்றி எழுபது பிள்ளைகளுக்கு இதில் நீங்கள் புலத்திலேருந்தும் இல்லத்திலேருந்தும் கிணவே பார்த்து கொண்டிருப்பீங்க நூற்றி எண்பது பேருக்கு அது சின்ன படிகள் எல்லோரும் மாதிரி பண்ணி பிள்ளை ஓடி இருக்காங்க நூற்றி எழுபத்தி நூற்றி எண்பது பேருக்கு டாக்டர் சத்யமூர்த்திக்கு லேபலோ தெரியாது நினைக்கிறேன் நான் படிப்பிக்கிறேன் லேபலோ மூன்று வருஷம் வந்து தொண்டர் அடி சுகாதார தொண்டர் அடிப்படையில் ஹாஸ்பிட்டலில் என்ன அக்ரிமெண்டில் எல்லாம் தெரியாது பட் மூன்று வருஷம் வந்து நிலம்புரி சங்கத்தால் வேலை கொடுக்குறேன் என்று சொல்லி வைச்சிருந்திருக்கிறார் அது பிறகு கிட்டடியில் அவர் எல்லா ரெண்டாம் எல்லாம் விட மேபி லேபலோ தெரியாது மேபி வந்து அது என்னென்னால் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் ஆடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளிலே வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சராக வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தின் கேபினெட்டால் மினிஸ்டர்ஸ் கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் இன்போஸ்டட் போஸ்ட் த அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என்போஸ்ட் என்ற என்னென்றால் சாகும் வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் ரிட்டையர் பண்ணும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாற்றிடலாது என் போஸ்டில் இருக்க மாற்றிடாது ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மாடம் பண்ணிக்கிறேன்னா என்ன நேர்மைக்கு மாவட்டம் சத்யமுத்திய அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ரட்டிக் மேனேஜராக அதாவது வந்து இது பிபிஏ எம்பிஏ படித்தாக்களுக்கு தெரியும் ஒரு பியூரோக்ரட்டிக் இதாக வந்து ஒரு சின்ன ஒரு மேனேஜ்மெண்ட் செய்து வந்தவர் அவர் அதுக்கு பதிலாக ப்ரொஃபிஷியல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் எங்க பிடிஎம் எடுத்து வச்சிருந்தார் ஒரு காலத்தில் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இஸ் நாட் அ போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டென்ட் இஸ் நாட் அ கன்சன்டன்ட் ஆல் அவர் வந்து அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்காவில் படிச்சுட்டு ஃபாரினுக்கு போயிட்டு அங்கே போய் ஃபாரின் ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வர வரணும் பட் கோவிட் நேரங்கள் போய்க்கு பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா நீங்கள் கோவிட் கூடியதால் சத்யமுர்த்தி ஐயா அவர்களை அரசாங்கம் அழைத்தது என்று சொல்லி அதை அரசாங்கம் அழைக்கலை அங்கே விசா முடிஞ்சால் திரும்பி வந்தது அப்படி போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் ஒரு ஆள் அஸ்பாரஸ்ட் மை நாலேஜ் ஈஸ் அன் ஆக்ட் ஆக்டிங் கன்சல்டன் இவ்வளோ கன்சல்டன் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி போல் வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்திறனையோடு என்னுடைய சட்டத்திறனையோடு நாங்கள் இன்றைக்கி வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளாக முதன் முதல் முதல் நாள் பாராளுமன்ற அமர்வின் போது இந்த சம்மந்தப்பட்ட நூற்றி எழுபது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போயிருக்கலை எனக்கு கோட் வந்தது இப்போ நான் சொன்னேன் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ ரெண்டு தொடர்ந்து கோட் வந்துடுறபடியே நான் சொன்னேன் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரில் லெட்டர் அளவு தாங்கன்னு சொல்லி அவள் லெட்டர் எழுதி தந்துடுவேன் ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு வணக்கம் வணக்கம் எப்படி சார் சோமாவிரிகா சோமாவீக கண்ராஜ் சார் நன்றி நன்றி இந்த சார் வா சலாமா வலைக்கூம்

என்னுடைய சட்டத்திறனையோடு தான் நாங்கள் அங்கே போனாங்க போயிக்குள்ள அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிரிக்கணும் செக்யூரிட்டி இப்போ அப்போ செக்யூரிட்டிமார்ட பண்ண கூப்பிட்டு தன்னோட அனுமதி எடுத்து எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸோ தன்னோட அனுமதி எடுத்து போட்டு தான் வைத்தியசாலைக்கு வரும் ஆஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் யார்டையும் அனுமதி எடுக்காதேவே இல்லை செகண்ட் திங் இஸ் நான் அங்கே ஒரு கிளினிக்கல் இதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன் நேராக டிரெக்டர்ட் ஆஃபீஸுக்கு தான் போனேன் ஸோ நான் போய் கேட்டேன் சம்மந்தமாக உங்களுக்கு பதில் தர இயலுமோ இல்லை நான் பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது இல்லை உமாக்க சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் உண்மை மாதிரி ஆயிரம் எம்பி மாற கண்டிருக்கிறேன் ஆயிரம் மினிஸ்டர் மேல் இப்போ இப்போ இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் இன்ன பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் பார்லிமெண்ட்டில் போடுவோம் என்னுடைய கையால் தான் அதிலே ஆதலால் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையும்ங்கோ எங்களோட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸ்ல வளர்க்க போடும் அப்படி இப்படி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் இங்கிலீஷும் தெரியாது சிங்கள ஒரு ரெண்டும் தெரியாது தமிழையும் படிவா கதைக்கு தெரியாது கொஞ்சம் பத பதட்டம் இருந்த எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்கு பதினூன்றாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தின் அமர்வு இருக்குது அப்போது அவர் சொன்ன விஷயம் குப்ப நீர் ஹோன்றபுள் ஆயிடும் நான் உமா ஹோன்றபிள் இல்லைன்னு மாத்தி காட்டுறேன்னுட்டு சொல்கிறேன் அர்ஜுன அட்டு மரநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு திட்ட கதைகள் மாதிரி இருந்தது பட் நான் அந்த பெரிய கணக்கெடுக்கே இல்லைன்னு சொன்னேன் டாக்டர் நான் வந்து லேபுல் பண்ணக்கூடாத வேறு நாங்கள் அவருக்கு வெரிய கொடுக்க வேண்டிய ஊசியளை நீட்டாக கொடுப்போம் ஏன்னால் இப்படியா நாக்கள் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற படியாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு முக்கியமாக புலம்பெயர் தமிழர்கள்ட்ட நான் என்ன சொல்ல வர நூற்றி எழுபது பேரு ஐயாயிரம் சம்பளம் பத்தாயிரம் சம்பளத்துக்கு யாழ்ப்பாணத்துல சாதாரணமாக ஒரு கடையில போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாடு வேண்டியதுலயே எப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா காசு வேணும் ஸோ வேலை செய்த மூன்று வருடங்கள்ல ஐந்து மாதங்களுக்கு மட்டுந்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி முறையிடப்பட்டிருக்கு ஸோ அது சம்பந்தமா நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுகளில் லேபல் ஒன்று இல்லாமல் இருக்கு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒரு எம்ப்ளாய் பண்ணி வச்சிருக்கலாது ஒரு ஆள் எம்ப்ளாய் பண்ணுறேன்டா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கோணும் அப்படி கணக்க விஷயம் சம்மந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியாது அப்போ நீங்கள் ஆள் மாதிரி அவரோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயவு செய்து ஒரு மனச்சாட்சியின்படி ஒரு விஷயத்தை நடந்து கொள்ளுவோம் நான் ஜெயிலுக்கு போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் நாங்கள் ஒரு

கோல் போலீஸ் என்று சொன்னேன் அப்போ பிசி போலீஸ் கான்ஸ்டபிள் அப்ப நான் கிட்ட சொன்னேன் தம்பி நான் பாராளுமன்ற உறுப்பினர் நீ ஒரு சாத்தி நிலைப்பாடு சொல்ல அந்த பிள்ளைக்கு சிங்கள பிள்ளைகள் தானே சிங்கள பிசி ஸோ அவங்க ஒன்றுமே செய்யல அப்புறம் டிஏஜி அடிக்க போறேன் அதுக்கு என்ன சொன்னா நானே நம்பர் தாரன் அடிங்க வந்து இப்ப நம்பர் தாரன் அடிங்க வந்து சொல்லி அது பிறகு போட்டி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவர் நான் அச்சுறுத்தினு சொல்லல அது தூசணத்தால பேசுறேன்னு சொல்லலாம் கம்ப்ளீட் ரெக்கார்டு என்னோட இருக்கு அது தவிர இப்ப இருக்கிற அமைச்சர் தண்ட ஆள் தான் என்று சொல்றது வந்து என்பிபி ஒரு இழுக்கு அனுரகுமாருடைய அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர் எந்த ஆள் என்று சொல்றது வந்து ஒரு இழுக்கு சோ அமைச்சருடைய இது சம்பந்தமா கதைப்பம் அது தவிர பாராளுமன்றத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம் இது சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள் ஸோ பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் இருக்குது அதில் பார்ப்போம் நாங்கள் என்ன நடக்குது சொல்லி என்ன நடக்குது அவர் என்ன செய்யறது தேங்க்யூ சோ மச் எம்பி மாதிரி இல்லை நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என் பணி மக்கள் சேவை செய்து கிடப்பதே உயிரில உடம்பு உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு வாக்களித்த இருபத்தேழாயிரம் மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் எனக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அடிச்சு கொண்டிருப்பீங்க வாங்குவோ வாங்குவோம்னு சொல்லி அவங்க பிரச்சனை கொண்டு கண்டு ஏனென்றால் சுகாதாரத்துறையை கட்டி எழுப்ப என்னுடைய ஆசை ஸோ அந்த நேரத்தில் வந்து சுகாதாரத்துறையில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேரால் மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது ஸோ சம்பந்தப்பட்ட ஆக்கல்கள் சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலை என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது காலங்காலமாக அவர் சேர்த்து இவர் சேர்த்து யார் அங்கே சேர்த்துறாரு இது சேர்த்து டிரான்ஸ்பரண்ட் ஸோ நாங்கள் ஒரு ரிஃபர்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனையில நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் மாத்தப்படுவோம் என்று எதிர்பார்க்கிறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இது சம்பந்தமான விஷயத்தையும் அதை விட பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை டிஸ்ட்ரிக்ட் கோர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்கில் இது சம்பந்தமா நீங்க பார்க்கலாம் நன்றி